வணக்கம் நண்பர்களே, ஃபிலிம்ஃபேர் அவார்ட் Part two, அதாவது ஃபிலிம்ஃபேர் அவார்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் ஃபிலிம்ஃபேருங்கிற மேகசின்ல இருந்து கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து தென்னிந்திய அளவில் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இந்த ஃபிலிம்ஃபேர் அவார்டு எழுபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் வாங்கின நடிகர் நடிகர்கள் பற்றிய ஒரு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கோம். அதோட லிங்க்கு இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இதில் ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் அவார்டு வாங்கின நடிகர்கள் நடிகைகள் பற்றி இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். யார் யாருங்கிறத வரிசையாக பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி மூணு படம் பிதாமகன், நடிகர் விக்ரம். ரெண்டாயிரத்தி நாலு படம் பேரழகன், நடிகர் சூர்யா. ரெண்டாயிரத்தி அஞ்சு படம் அந்நியன், நடிகர் விக்ரம். ரெண்டாயிரத்தி ஆறு படம் வரலாறு, நடிகர் அஜித்குமார். ரெண்டாயிரத்தி ஏழு படம் பருத்தி வீரன், நடிகர் கார்த்தி. ரெண்டாயிரத்தி எட்டு படம் வாரணமாயிரம், நடிகர் சூர்யா. ரெண்டாயிரத்தி ஒம்பது படம் காஞ்சிவரம், நடிகர் பிரகாஷ்ராஜ். ரெண்டாயிரத்தி பத்து படம் ராவணன், அவார்டு வாங்கிய நடிகர் விக்ரம். ரெண்டாயிரத்தி பதினொன்று படம் ஆடுகளம், ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கிய நடிகர் தனுஷ். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு படம் மூணு, ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கிய நடிகர் தனுஷ். ரெண்டாயிரத்தி பதிமூணு படம் பரதேசி, ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கிய நடிகர் அதர்வா. ரெண்டாயிரத்தி பதினாலு படம் வேலையில்லா பட்டதாரி, ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கிய நடிகர் தனுஷ். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு படம் ஐ, அவார்டு வாங்கிய நடிகர் விக்ரம். ரெண்டாயிரத்தி பதினாறு படம் இறுதிச் சுற்று, அவார்டு வாங்கிய நடிகர் மாதவன். ரெண்டாயிரத்தி பதினேழு படம் விக்ரம் வேதா, அவார்டு வாங்கிய நடிகர் விஜய் சேதுபதி. ரெண்டாயிரத்தி பதினெட்டு படம் வடசென்னை, அவார்டு வாங்கிய நடிகர் தனுஷ்.
அதே சேம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு படம் நைன்டி சிக்ஸ் அவார்டு வாங்கிய நடிகர் விஜய் சேதுபதி. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவார்டு கொடுக்கல. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னில் சூரரை போற்று அவார்டு வாங்கிய நடிகர் சூர்யா. அதே போல் அவார்டு வாங்கிய நடிகைகள், ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கிய நடிகைகள் ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் யார் யாரெல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத வரிசையாக பார்த்துடலாம். பிதா மகன், பிதா மகனில் லைலா படம் வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி மூணு. ரெண்டாயிரத்தி நாலில் அவ காதல் படம் காதல் அவார்டு வாங்கிய நடிகை சந்தியா. ரெண்டாயிரத்தி அஞ்சு படம் கஜினி அவார்டு வாங்கிய நடிகை அசின். ரெண்டாயிரத்தி ஆறு படம் சித்திரம் பேசுதடி அவார்டு வாங்கிய நடிகை பாவனா. ரெண்டாயிரத்தி ஏழு படம் பருத்தி வீரன் ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கிய நடிகை பிரியாமணி. ரெண்டாயிரத்தி எட்டு படம் பூ அவார்டு வாங்கிய நடிகை பார்வதி. ரெண்டாயிரத்தி ஒம்பது படம் நான் கடவுள் ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கிய நடிகை பூஜா. ரெண்டாயிரத்தி பத்து படம் அங்காடி தெரு ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கிய நடிகை அஞ்சலி. ரெண்டாயிரத்தி பதினொன்று படம் எங்கேயும் எப்போதும் ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கிய நடிகை அஞ்சலி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு படம் நீதானே என் பொன்வசந்தம் அவார்டு வாங்கிய நடிகை சமந்தா. ரெண்டாயிரத்தி பதிமூணு படம் ராஜா ராணி ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கிய நடிகை நயன்தாரா. ரெண்டாயிரத்தி பதினாலு படம் குக்கு ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கிய நடிகை மாளவிகா நாயர். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு படம் நானும் ரவுடிதான் ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கிய நடிகை நயன்தாரா. ரெண்டாயிரத்தி பதினாறு படம் இறுதி சுற்று ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கிய நடிகை ரித்திகா சிங். ரெண்டாயிரத்தி பதினேழு படம் அறம் ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கிய நடிகை நயன்தாரா. ரெண்டாயிரத்தி பதினெட்டு படம் நைன்டி சிக்ஸ் ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கிய நடிகை த்ரிஷா. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று படம் ஜெய் பீம் ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கிய நடிகை லிஜோமோல் ஜோஸ். இதுபோல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோவும் உங்களை வந்து சேரும்.